ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
தளபதியாருடைய நாள்னு சொல்லலாம். இது அவருக்காகவே வந்து இன்னைக்கு இந்த மார்ச் ஒண்ணு வந்து குறிப்பிட்டிருக்குன்னு சொல்ல முடியும். நம்ம தளபதி ஆட்சியில பாத்தீங்கன்னா எண்ணற்ற திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. காலை உணவு திட்டமாகட்டும், பெண்களுக்காக இலவச பஸ் பேருந்தாகட்டும், அடுத்தது பாத்தீங்கன்னா இல்லம் தோறும் கல்வியாகட்டும், நான் முதல்வன் ஆகட்டும், எத்தனையோ அத்தனை திட்டங்களை பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு வியக்க வச்சுட்டு இருக்குது. அண்டை மாநிலத்தில் ஆகட்டும், பக்கத்தால இருக்கிற அத்தனை ஒரு ஸ்டேட்ஸ் கவர்மெண்ட் எல்லாருமே வந்து நம்ம முதலமைச்சர் பார்த்து பொறாம கொண்டவங்க இருக்கிறார் ஒழிய எப்படி யோசிக்கிறாரு? என்ன தூங்கி எந்திரிச்சு பார்த்தா காலையில ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. பக்கத்தால இருக்கிற அத்தனை கவர்மெண்ட், பக்கத்துல இருக்கிற வேர்ல்ட்ஸ் அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டை பார்த்து உணவு திட்டத்தை எல்லாருக்கும் அறிவி அறிவிக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம முதலமைச்சர் வந்து இன்னும் பல்லாண்டு வாழ வேணும். அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரும் எதுவும் ஒன்றும் செயல்பட கிடையாது. ஏன்னா அண்டை மாநிலத்தில் இருக்கிற மணிப்பூருடைய ஒரு பிரச்சனைங்கிறது வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு வந்து அண்டை மாநிலத்தில் இருக்கிற மணிப்பூரோட பிரச்சனை தீர்க்க தெரியல. இங்க தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்க? உதாரணம் பாத்தீங்கன்னா கேரளால வந்து வயநாட்டுல மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டுச்சு. நம்ம தமிழ் முதலமைச்சர் வந்து நம்மளுடைய வழி நடத்தி இருக்கிறாரு. அவர் சொல்லித்தான் செயல்படுங்கிறத விட நம்மளை வந்து வளர்த்தி இருக்கிறாரு. அந்த மா அந்த பாணியில வளர்ந்ததையும் அந்த மாநிலத்துல ஒரு பிரச்சனைன்னு சொன்னதையுமே அங்கங்க பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வண்டிகள், லட்சக்கணக்கான பேர் வந்து திரண்டு மக்களுக்கு என்ன தேவைங்கிறது புரிந்து நம்ம போய் செய்யறோம். இது கேட்டு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம நம்முடைய நம்மளுடைய ஃபண்ட் வேணும் அப்படிங்கறதுக்காக வந்து அவங்க கிட்ட வந்து நம்ம போய் உரிமையத்தை கேட்க முடியும் ஒழிய ஒரு இடத்துல நம்ம போய் பிச்சை எடுக்க முடியாது. நம்மளுடைய நிதியை நம்ம கொண்டு போய் நம்ம டாக்ஸ் நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து போட்டு நம்ம பிச்சை எடுக்கிறதுக்கு நம்ம ஒண்ணும் இந்த திராவிடம் கிடையாது. கண்டிப்பா நம்ம முதலமைச்சருடைய போராட்டத்துக்கு நம்ம என்றும் துணை நிற்போம். ஹிந்தி எங்களுக்கு தேவை கிடையாது.
வேண்டாம், இந்தி வேண்டாம், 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 இந்தியை திணிக்க வேண்டாம். வாழ்க வாழ்க வாழ்க.
பேரொளி வீசிய தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போட.